மாரியப்பன் ஐயா அவர்களையும், ஸ்டேட் வைஸ் பிரசிடென்ட் புருஷோத்தமன் ஐயா அவர்களையும், ஸ்டேட் ஜாயின்ட் செக்ரட்டரி முனுசாமி அவர்களையும் முதலில் வணங்கி கொள்கிறேன். இந்த Tambaram civil Engineers அசோசியேஷனுக்கு ஒரு விதை போட்டவர் இன்னைக்கு வரல பணியின் காரணமாக. என்னுடைய அருமை நண்பர் மெட்ரோ சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனுடைய ட்ரெஷரராக இருக்கார். அவர் தான் என்னை வந்து ஜெகதீசனுக்கு அறிமுகப்படுத்தினார். பல சங்கங்களுடைய தலைமை பொறுப்பை ஏற்று இணைக்க வேண்டும் என்ற ஒரே உயர்ந்த நோக்கத்தோடு அதை செயல்படுத்திய பிளே ஸ்டேஷனில் என்னுடைய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய வணக்கத்துக்கும் உரிய ஃபவுண்டர் சேர்மன் டாக்டர் அண்ணன் சிவகுமார் அவர்கள் வந்து இந்த ஒரு நிகழ்வு என்னன்னா, சிவில் இன்ஜினியர்ஸ் எனக்கு வந்து ஒரு ஆசை உண்டு. அது என்னன்னா, சிவில் இன்ஜினியருக்கு ஒரு அமைப்பை தாம்பரம் கார்பரேஷன் வந்த பிறகு செய்யணும்னு ஒரு ஆசை இருந்தது. இது இரண்டு மூன்று ஆண்டுகளாக ஜெகதீஷ் என்னுடைய குழுவினோட பேசி அப்படி அப்படியே புதுசாக போட விட்டோம். அதுக்கு பிறகு ஜெகதீஷ் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ கூட ஸ்டேட் பிரசிடென்ட்டு நம்முடைய மண்ணின் மைந்தர் வைத்தியநாதன் சாரை நான் நன்றாக அறிந்தவன், செயல்படுத்துவார் என்பதற்கு கொஞ்சமாக தான் எனக்கு தெரியும். அதற்கு என்னுடைய காலேஜ் மேட்டு கார்த்திகேயன் சார் இப்போ அவர் பிரசிடெண்ட்டாக இருக்கார். இருவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்து கட்டுமானத்துறை பல்வேறு கல்லு கல்லூரிகளில் வந்து எடுத்த போது கூட போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய ஏபிஜே அப்துல் கலாம் அவருடைய நெருங்கிய நண்பர் பேராசிரியர் முனைவர் வெங்கட பேர் இருந்தா கூட கட்டுமானத்துறை எடுக்கக்கூடாதுங்கிற புடிவாதமாக இருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பொறியாளர் சங்கத்தின் சார்பாக நன்றி பாராட்டி ஏற்றுக்கின்ற ஒரு சிறந்த பண்பாளர் அவர்களையும் அவருடைய துணைவியார் மூன்று தலைமுறைக்கு மருத்துவம் நல்ல வழிகாட்டி அவர்கள், என்னுடைய குடும்ப நண்பர் அவர்கள், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஒளியேற்றக்கூடிய ஒரு ஒளி தீபமாக திருவிழு கொண்ட இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்து இந்த கட்டுமானத்துறையுடைய ஆசிரியர் சிந்து பாஸ்கர் அவர்களையும், அவர் எனக்கு மண்ணின் மைந்தர், இருபத்தஞ்சு ஆண்டுகள் என்னுடைய நண்பர். அடுத்து ஃபவுண்டர் சேர்மன் ஐயா அண்ணன் சிவகுமார் அவர்கள். அடுத்து சிவில் இன்ஜினியர்ஸுக்கு ஒரு அமைப்பை உருவாக்குகின்ற போது பணம் இருந்தாலும் பணம் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. என்னுடைய அலுவலகத்தை ஒரு கார்பரேட் ஸ்டைலில் ஒரு அலுவலகத்தை சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. என்னுடைய அருமை நண்பர் மைத்துனர் என்று அழைக்கக்கூடிய பார்த்திபன் அவர்களுக்கு இசி மெம்பராக இருக்காங்க. அடுத்து இதை பேசிட்டு இருக்கக்குள்ளேயே என்னுடைய பையனும் உங்களோட இருக்க, இந்த மண்டபத்தையே நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படின்னாரு. அதற்கு தலைவணங்கி இருவருக்கும் என் நன்றி பாராட்டி விகேபி அவர்களுக்கும் என்னுடைய சிறந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனைக்கும் மேலாக ஒரு ஆர்கனைசேஷனில் ஜெகதீஷ் சாரையும் கூப்பிட்டுருந்தோம். அப்போ அவர் யாரையுமே கேட்கல, சார் ஃபிஃப்டீன்த் ஆகஸ்ட் வச்சிடலாம் அப்படின்றாரு. என்ன சட்டாப்படான்னு சொல்கிறாரு. ஒரு அமை மெம்பர்ஸை சேர்க்கணும், நிறைய ஃபினான்ஸ் இருக்குது. அதை வந்து நம்மளுடைய ஸ்டேட் சேர்மன் வந்து ரொம்ப அழகாக சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பொதுப்பணித்துறையில மாதம் ஆயிரம் ரூபாயில பணியாற்றிய அருமை எனக்கு தெரியும். இருந்தால் கூட வாழ்க்கையில் வலிமை பெறலாம் என்ற ஒரு காரணத்தினால்தான் துறையிலிருந்து மூன்று ஆண்டுகள் வெளியேறி ஒரு தனியான நிறுவனத்தை தொடர்ந்து என்னுடைய வாழ்வில், ஏன்னா என்னுடைய குடும்பமே சிவில். மேடம் பார்த்தீங்கன்னா பிடெக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டுகள் இந்த ஒரு பன்னாட்டு நிறுவனத்தினுடைய தலைமை செயலதிகாரி இருக்காங்க. ரொம்ப நேர்மையானவங்க. நான் கொஞ்சம் வளைச்சு கொடுப்பேன், அவங்க வளைக்க மாட்டாங்க. அவங்க வளைக்காமல் இருக்கிறதுனால தான் நான் இந்த அளவு நிமிர்ந்து நிற்கிறேன். என்னுடைய பொறியாளர் வந்து என்னுடைய டாக்டர் வந்து ஆர்கிடெக்ட், பி பிஆருக்கு கோல்டு மெடல், எம்ஆருக்கு கோல்டு மெடல். அடுத்தது ஒரு தனியார் பல்கலைக்கழகங்கள் டாக்டரேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு குழந்தைகளுக்கு தாயார் இருந்தால் கூட நான் டாக்டரேட் பண்ணியே தீருவேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கு. நாங்கள் இடையா இல்லை, நீனும் உங்கள் வீட்டுக்காரரும் பேசிட்டோம். தமிழை நேசி எந்த அளவு நான் நேசிக்கின்றனோ, எப்போது நான் இந்த துறையை தேர்ந்தெடுத்தனோ அதிலிருந்து இதுவரை என் கடைசி மூச்சு வரை கட்டிடத் தொழிலுக்கு என் இனம் சார்ந்த மக்களை அடையாளம் கொண்டு அவர்கள் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையோடு தான் இந்த Tambaram civil Engineers ஆரம்பிச்சிருக்காங்க. என்னோடு தோளோடு தோள் நின்று இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலால மேலாக என்ட்ரிச் இன்னைக்கு வந்து சிஎல்ஆர்ஐ கூட இன்னைக்கு வந்து கடல் நீரை குடிநீர் குடிநீராக்கின்ற திட்டத்தில் சில தொய்வுகள் ஏற்பட்டால் கூட அதையும் தாண்டி முன்மாதிரியாக செய்யக்கூடிய என்னுடைய அருமை நண்பர் ஜெயக்கொடி அவர்கள். இவர் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கட்டிடத்துறையில் கால் பதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான். அவர் தான் வைஸ் பிரசிடென்ட். அடுத்தது நம்முடைய டிபி சரவணன் செக்ரட்டரி. போச்சு அடிக்கிறதுனா ஓடுவார், ஓடக்கூடிய பிடிக்கிறது நமக்கு தனி திறமை உண்டு. அதனால அவரையும் இந்த அசோசியேஷனுக்கு வந்து ட்ரெஸராக போ போட்டிருக்கேன். அவங்க மூணு பேரும் மிக சிறப்பாக பணியாற்றக்கூடியவர்கள். அடுத்து நிறைய ஒரு கார்பரேட் சைடில் ஒரு அலுவலகத்தை வச்சு தமிழ். அடுத்தது என்னுடைய இளவல் சிவானந்தம். இவருடைய பணியை நான் நேசித்து உண்டு. இவருடைய சிவானந்தம் தான். இந்த வரையும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இந்த பெருந்தலைகள் தான் இந்த குடில ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பிக்கிறப்ப அதுக்கு ஒரு வைப்ரேஷன் வேணும், ஒரு சிறந்த லீடர் வேணும்னாங்க. நான் சிறந்த லீடரா என்னன்னு எனக்கு தெரியாது. இவங்க சீரியஸ் பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு எண்பது பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் தான் வரல. அவங்களுடைய முயற்சியோட இளைய தலைமுறைக்கு வழி வழி முன்னேற்றத்திற்கு வழி செய்யணும். நம்ம ஃபெடரேஷனுடைய சேர்மன் சொன்னாங்க, கார் இல்லை. வைத்தியநாதன் ஐயா அவர்களுக்கு நான் மிக பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்து நிறைய ஆபீஸ் பேருக்கும் இசி மெம்பருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் என்னுடைய கனிவான வணக்கத்தையும் நன்றியையும் கூறி இடம் தருகிறேன். நன்றி, வணக்கம்.